Welcome to Krishni vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க. வெளில புயல் செம்மையா அடிக்குது. டோர் இப்போ அங்க இருக்குல்ல, அங்க ஒரு தண்ணி இல்ல, ஒரு மரம் பக்கத்துல விழுந்திருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு பார்த்து சொல்லி கொடுக்க போறேன். அங்க ஒரு மரம் கீழே விழுந்திருக்கு, அது உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? தெரியல. யாருக்கெல்லாம் தெரியலையோ என் கையை பாருங்க. யாருக்கெல்லாம் தெரியாதவங்க எல்லாம் இங்க பாருங்க. காத்து எவ்வளோ காத்தடிக்கு பாருங்க, ஏன்னா நிக்கவே முடியல.
ரொம்ப காத்தடிக்குதா? போதும், நடிச்சது போதும், நில்லுங்க.
இந்த காத்து யாருனாலும் நிஜமாலே தாங்களே. இப்ப அவங்க நம்ம எவ்வளவு மழை பெய்யுதுன்னு பார்க்கலாம் வெளியில கடல் தர.
ஓ.
இதோ பாத்தீங்களா எவ்வளோ மழை பெய்யுதுன்ட்டு.
வா.
டேய், அந்த புஷ்பானெல்லாம் இதை கேட்டு ம் வெடிச்சிச்சு. நம்ம தீபாவளி பண்ண புஷ்பானெல்லாம் இதை கேட்டு வெடிச்சிச்சு. நல்ல காத்து வருது.
இது என்ன டான்ஸுங்க?
நீ என்ன பண்ணாடி ஆடுற? பாரு, பாரு, காலை பாரு, இங்க போடு.
புய புயல் தங்கம், புயல்ல வந்து பரதநாட்டியமா?
ஆமா, நீ என்ன பண்ணாடி ஆடுற? இப்படி இப்படின்ட்டு நீ வேற வாய் வேற. இந்த இடத்துலலாம் விண்டோ ஸ்பீட் ஜாஸ்தியா இருக்கு. ம். எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க. எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு. வீட்டுக்குள்ள எல்லாருமே சேஃபா இருங்க. யாருமே தேவையில்லாம வெளில வராதீங்க. மழை தண்ணிலாம் கீழே அதிக ரோட்ல அதிகமா இருக்கு. ஆனா வண்டியெல்லாம் பார்த்து ஓட்டுங்க. வண்டியெல்லாம் எடுத்து ஓட்டாதீங்க. மழை வருது, அதனால பைக் ஓட்டாதீங்க. ஃபுட்லாம் இப்பயே வாங்கி வச்சுக்கோங்க.
ஹோட்டல்ஸ்லாம் மூடி இருக்கு, கடையெல்லாம் மூடி இருக்கு. பாப்பா குட்டி பசங்களுக்குலாம் வந்து பால் ரெண்டு பேக்கெட் பால் மூணு பேக்கெட் பால்லாம் எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க காட்டுல எப்படி அடிக்குதுன்னு நானே உங்களுக்கு காட்டுறேன். அம்மா காத்து வருது. அம்மா நான் பயந்து ஓடி வந்து உன்னை கண்டுபிடிச்சேன். அங்க பாருங்க, ஒருத்தவங்க பைக் நிறுத்திச்சு. ஏன் இவ்வளோ மழையில நம்மளுக்காக கார்பரேஷன் ஒருத்தவங்க வேலை செய்யறாங்க, அவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். அடா மழை, நீ கொஞ்சம் கூட அமைதியா இருக்க மாட்டியா? என் தலையெல்லாம் மழை சொட்டுக்கிட்டே தான் இருக்கியா? அமைதியா இருடா மழை.
சரி போலாமா?
இதான் மேடவாக்கம் ஏரி. எவ்வளோ தண்ணி வந்துச்சுன்னு பாருங்க. நம்ம அப்பா பார்க்குற ஏரி பாருங்க எவ்வளோ தண்ணி வந்துச்சுன்ட்டு.